Wait for end.
சூரிய உதயத்தில் ஒரு பெரிய யானை அமைதியாக புதிய புல்லை மேய்ந்து கொண்டிருக்கும் போது தங்க ஒளியில் பறவைகள் பாடுகின்றன. திடீரென்று அடர்ந்த புதர்களிலிருந்து ஒரு சக்தி வாய்ந்த சிங்கம் வெளிப்படுகிறது. கண்கள் பசியால் பிரகாசிக்கின்றன. சிங்கம் கர்ஜித்து யானையின் முதுகில் குதித்து நகங்களை அசைத்து கடிக்கிறது. யானை சத்தமாக எக்காளமிடுகிறது. அதன் உடலை அசைத்து சிங்கத்தை தரையில் வீசுகிறது. தூசி எழுகிறது. சண்டை மூளும்போது மரங்கள் நடுங்குகின்றன. சிங்கம் மீண்டும் தாக்குகிறது. ஆனால் யானை அதன் பெரிய தந்தங்களால் தடுக்கிறது. நம்ப முடியாத வலிமையுடன் யானை சிங்கத்தை அதன் தும்பிக்கையால் தூக்கி கீழே தள்ளுகிறது. காயமடைந்து தோற்கடிக்கப்பட்ட சிங்கம் காட்டுக்குள் பின்வாங்குகிறது. யானை நிமிர்ந்து நிற்கிறது. வெற்றியில் எக்காளங்களை ஊதி பெருமையுடன் அதன் கூட்டத்திற்கு திரும்பிச் செல்கிறது.